அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். என் பெயர் வி. நித்திஷ். நான் மூன்றாம் வகுப்பு படிக்கிறேன். ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி, சிறுகளத்தூர், திருவாரூர் மாவட்டம். கற்க கசடற புலனம் நடத்தும் திருக்குறள் ஒப்புவித்தல். அதிகாரம் 3, நீத்தார் பெருமை. ஒழுக்கத்து நீத்தார் பெருமை விழுப்பத்து வேண்டு பணிவுள துணிவு. துறந்தார் பெருமை துணைக்கூறின் வையத்து இறந்தாரை எண்ணிக் கொண்டற்று. இருமை வகை தெரிந்து ஈண்டறம் பூண்டார் பெருமை பெருகிற்று உலகு. உரனென்னும் தோட்டியான் ஓரைந்தும் காப்பான் வரனென்னும் வைப்பிற்கோர் வித்தது. ஐந்து வித்தான் ஆற்றல் அகல் விசும்பிலார் கோமான் இந்திரனே சாலுங் கரி. செய்கரிய செய்வார் பெரியர் சிறியர் செய்கரிய செய்கலாதார். சுவை ஒலி ஊர் ஓசை நாற்றமென்று ஐந்தின் வகை தெரிவான் கட்டே உலகு. நிறைமொழி மாந்தர் பெருமை மறைமொழி காட்டி விடும். குணமென்னும் குன்றேறி நின்றார் வெகுளி கணைமையும் காத்தல் அரிது. அந்தணர் என்போர் அறவோர் மற்ற உயிர்க்கும் செந்தண்மை பூண்டொழுகலான். நன்றி.